இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு Suzuki Alto வச்சுருக்காங்க, ஒயிட் கலர் உண்டு. ஸோ போய் உள்ளே போயிட்டு இதோட கண்டிஷன்கள், விலைகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க அப்படி ஒவ்வொரு காராக பார்ப்போம். நல்ல ஒரு ஒயிட் கலர் உண்டு, நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதோட டீட்டெயிலாக பார்த்துட்டு அப்புறம் கண்டிஷன்களை பார்ப்போம். மாருதி ஆல்டோ வந்து ஒயிட்டுன்னு போட்டுருக்கு. ப்ரைஸ் வந்து முப்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரமா முப்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இன்ஜின் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தாறு சிசி. இது வெஹிக்கிளோட புத்த புத்தகம். ஸோ என்னென்னு சொன்னால் இதோடைய கிலோமீட்டர் வந்து போடலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னா பாருங்கள் எத்தனை வருஷம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எத்தனை வருஷம் ஓடி இருக்குண்டு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிஷன் வந்து நல்லா பக்காவாக புதுசாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாடல் தான். மெனுவல் வந்து கியர் சிஸ்டம் தான். சும்மா பிளேயர்லாம் சும்மா நார்மல் பிளேயர் தான். இந்த கவர்கள் சீட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வந்து புது கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இதில் வந்து பெருசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஒன்றுமே இல்லை. அந்த கண்டிஷன்களையும் விலைகளையும் பா காட்டுறேன் பாருங்கள். அப்படி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து malabeயில் இருக்கிற புஞ்சி கார்கோட வந்து செகண்ட் ஷோரூம் இது. பாருங்கள், இதுலேயே வந்து இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடி ஒன்றும் படலை. நல்ல ஸ்டேரிங் இருக்குது. ஸ்டேரிங் இந்த விதமான டேமேஜ்களும் நல்லா தான் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் நல்லா தான் இருக்குது. சீட்டுகள் வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து வெளியே வந்து நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு ஒயிட் கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்பக்கம். இது பின்னுக்கு இந்த பாகம் நல்லா தான் இருக்குது. கவர் நல்லா தான் இருக்குது. கவர்களும் சரி சீட்டுகளும் சரி நல்லா தான் இருக்குது. ஆனால் engine engine condition gear box கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லா ஓடி இருக்கு. ஆனால் சுசுகி வந்து அந்த மைலேஜ் வந்து நல்லா தரும். ஸோ வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்க்குறேன்னா பார்க்கலாம். உங்கள்ட்ட கேட்டு உள்ளே நீங்கள் இன்ஜின் இன்ஜின் அந்த இதெல்லாமே செக் பண்ணலாம். ஸோ இது வந்து பின்பக்கத்தில் உள்ள சீட்டுகள் சாமான்களை வச்சு கொண்டு போக சின்ன ஒரு கேப் இருக்குது. பின்னுக்கு வந்து போக விண்டோ இல்லை, முன்னுக்கு தான் போக விண்டோ. பின்னுக்கு வந்து அந்த கையில் திறக்கிறதா. கீழே காப்பேட்லாம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஸும் இருக்குது. ஸோ நான் இன்னும் வந்து எத்து எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஒன்றுன்னு போடலை. அதில் நல்ல ஒரு ஒயிட் கலர் உண்டு, நல்லா இருக்குது கலர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோண்டா வெசல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் கார் ஒன்று நிற்கிது. இதோடைய டீட்டெயிலாக போய்ட்டு பார்ப்போம். இதோட விலைகள் இதோட டீட்டெயிலாக போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரெனால்ட்டுன்னு போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் கேடபிள்யூஐடின்னு போட்டிருக்கு. ப்ரைஸ் வந்து முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரெனால்ட் கேடபிள்யூஐடி. உள்ளே பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சகல டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். இப்போ சொன்னால் ரெனால்ட் கேடபிள்யூஐடின்னு போட்டிருக்கு. ப்ரைஸ் வந்து முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். பெட்ரோல். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெஜிஸ்டர் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. எட்நூற்று எட்நூறு சிசி. இது இது வெஹிக்கிளோட புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது. ஸ்டேரிங்லாம் நல்லா தான் இருக்குது. டேஷ்போர்ட்டுகள் எல்லாமே எந்த விதமான டேமேஜ்களும் இல்லாமல் நல்லா தான் இருக்குது. இது வந்து மேனுவல் கியர் தான். பாருங்கள் இப்படி இருக்குண்டு. இது பின் பக்கம், இது முன் பக்கம். சீட்லாம் பார்த்து சொன்னால் அந்த கவரெல்லாம் போட்டிருக்காங்க. கண்ணாடிகள், டேஷ்போர்ட்டுகள் எதுவுமே எந்த இதுவுமே கிராச்சுகள் இல்லை. ஸோ எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் போடணும்னு இதில் போடலை, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு போடலை. ஸோ விலையும் ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு போட்டிருக்காங்க. ஸோ பதினாறுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பாருங்களேன், பதினாறு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எத்தனை வருஷம் ஓடி இருக்குண்டு. ஸோ கிலோமீட்டர் போடலை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டேஷ்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு டேஷ்போர்ட் இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வந்து பார்க்கலாம் அந்த காரை. இது பார்த்தீங்கன்னா காரோட பின்பக்கம் ரெனால்ட் கே டபிள்யூஐடின்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து இப்போ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஏற்கனவே இந்த இடத்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த கார்லாம் இல்லை, இந்த கார் வந்து இப்போ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பின்பக்கம். இது இதை பார்த்து சொன்னால் பின்பக்கம் இது. ஸோ மழையாக இருக்கனால காட்டை எல்லாமே இருக்குது. ஸோ நார்மலாக லைட்டாக பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு suzuki alto நிற்குது, ஸ்போர்ட்ஸ் மாடலாம். ஸோ இதோட டீட்டெயிலையும் போய்ட்டு விலைகளையும் இதோட கண்டிஷன்களையும் போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு. அதை டீட்டெயிலாக போய்ட்டு உள்ளே போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இதோட டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பைக்கிலோட கண்டிஷனெல்லாம் பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாருதியோடது ஆல்டோ கிரே வந்து போட்டிருக்கு, ஸ்போர்ட்ஸ் மாடலாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டோடது. விலை வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ரெஜிஸ்டர் இயர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து எழுநூற்றி தொண்ணூத்தாறு சிசி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சகல டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. ஆனால் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடணும்னு போடலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுனா பாருங்களேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எத்தனை வருஷம் ஓடி இருக்குண்டு. ஸோ அதுக்கு வெஹிக்கிளோட கண்டிஷனில் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் ஒன்று கொடுத்துருக்காங்க. டேஷ் போர்டுகள் சரி, கண்ணாடிகள் சரி, நல்லா கிளியராக இந்த டேமேஜும் இல்லாமல் இருக்குது. நான் சுசுக்கியில் வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் சுசுக்கியில் பெருசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ நான் இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸையும் இந்த டீட்டெயிலையும் கொஞ்சம் கண்டிஷனுகளையும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சீட் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த கோடு விழுந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து மேனுவல் கியர் சிஸ்டம் தான். ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது. இந்த சீட் நல்லா இருக்குது. கவர்கள்லாம் எந்த டேமேஜும் இல்லை. இது வந்து பவர் விண்டோ தான். ஸோ ஆனால் வந்து வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சாம் ஆண்டு மாடல். இதில் வந்து ஸ்பீக்கர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேமேஜ்களும் இதில் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பின்பக்கம், அப்படி பின்னுக்கு பார்த்தா அப்படி தான் இருக்குது. இது வந்து சுசுகியோட ஸ்போர்ட்ஸ் மாடல் ஒன்று போட்டிருக்கு. ஸோ நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. உள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மேலே உள்ள கவர்களும் சரி, கண்ணாடிகளும் சரி, இந்த டேஷ்போர்டுகளும் சரி, எல்லாமே எந்த விதமான கிராச்சும் இல்லாமல் உள்ளே வந்து புது கண்டிஷனாக தான் இருக்குது. ஸோ வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாடல். விலை வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கிட்ட போட்டிருக்கு. காலுக்கெல்லாம் காப்பே காப்பேட்லாம் போட்டு நல்லா க்ளீன் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. இது வந்து சுசுகி ஸ்போர்ட்ஸ் மாடல். இது பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து அந்த கையில் திறக்கிற விண்டோ தான், முன்னுக்கு தான் பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் ஒன்று, கிரே கலர் இதில் போட்டிருக்காங்க. சுசுகி ஆல்டோ வந்து எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடலாம். நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஎன் எண்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. நல்ல ஒரு நல்ல கலர் பாருங்கள். கண்ணாடியெல்லாம் அந்த டிண்டட் கண்ணாடி மாதிரி இருக்குது. கண்ணாடியெல்லாம் நார்மல் கண்ணாடி இல்லை, அந்த டிண்டட் கண்ணாடி தெரியும் தானே, அந்த சன்கிளாஸ் மாதிரி இருக்கும், அந்த கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்படி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுசுகி மற்ற மாடல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பார்ப்போம் எல்லாத்தையும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாருதி சுசுகி ஆல்டோ ஒன்று நிற்கிது. ஸோ இதோட டீட்டெயிலாக போயிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போம். விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம். இது பார்த்து சொன்னால் மாருதி சுசுகி, இது மாருதி ஆல்டோ ஆல்டோ சில்வர் ஒன்று போட்டிருக்காங்க. விலை வந்து முப்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, எழுநூற்றி தொண்ணூத்தாறு சிசி. ஸோ இது வந்து வெஹிக்கிளோட புத்தகம். ஓகே, இந்த கண்டிஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நியூ கண்டிஷனாக தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் பிளேயர்லாம் போட்டல, சும்மா நார்மல் பிளேயர் தான் இருக்குது. மேனுவல் கியர் சிஸ்டம் தான். இந்த டேஷ்போர்டுகள், கவர்கள், ஸ்டேரிங்கள், சீட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ கீழெல்லாம் காப்பேட்லாம் போட்டிருக்காங்க. எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடலன்னு அப்படிலாம் போடலை. விலையும் வருஷம் மட்டும் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னா பாருங்கள் எத்தனை வருஷம் உண்டு. இது வந்து பின்பக்கம். இது சுசுகி ஆல்டோ ஆல்டோ ஆ பாருங்கள். இது வந்து மேலே வந்து கேமராலாம் பூட்டியிருக்காங்க. மேலே வந்து கேமரா பூட்டியிருக்கு. சீட்லாம் எந்த டேமேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து அந்த பவர் விண்டோ இல்லை, கையில் திறக்கிற விண்டோ தான். இது இது வந்து பின் சீட்டு, இது வந்து முன் சீட்டு. சீட்டெல்லாம் டேமேஜ்களெல்லாம் இல்லை. ஸோ இது வந்து பவர் விண்டோ விண்டோ தான். சாரி, இது இது வந்து பவர் விண்டோ இல்லை, அந்த கையில் திறக்கிற விண்டோ இது.
அடுத்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரடுவா கார் ஒன்று நிற்கிது. ஸோ இதோட டீட்டெயிலில் போயிட்டு பார்க்கலாம். விலைகள், கண்டிஷன்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ போட்டிருக்காங்க. அப்படி வந்து போயிட்டு உள்ளே போய் காட்டுறேன், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக இருக்கும். இது வந்து பெரடுவா கம்பெனியோட மாடல் தான் இது. பழைய கார் தான், பார்ப்பேன் விலையில. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரடுவா பெரடுவா கெனாரியா பெரடுவா கெனாரின்னு போட்டிருக்கு. ப்ரைஸ் வந்து முப்பத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரமும். மேனுஃபேக்சரிங் இயர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி சாரி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது சிசி. இது வந்து வெஹிக்கிளோட புத்தகமெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து பெரடுவா கெனாரின்னு போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல். விலை வந்து முப்பத்தேழு லட்சம் தான் கண்டிஷன். இதோட ஸ்டேரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. ஸ்டேரிங் மேலே ஒரு கவர் ஒன்று போட்டிருக்காங்க. நார்மல் பிளேயர் தான், ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் இல்லை. விண்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ தான். என்ன ஒன்று இதில் வந்து சீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா புது கண்டிஷனாக இருக்குது. பாருங்க, சீட் வந்து மாற்றிருக்காங்களோ இல்லாட்டி இதோட வந்த சீட்டோ தெரியலை. நல்ல வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் சீட்லாம் இருக்குது. மேனுவல் கியர் சிஸ்டம் தான். கீழே காப்பேட்லாம் நம்ம போட்டுக்கலாம். பேப்பர் பேப்பர் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது என்னென்னு சொன்னால் அந்த கவர்கள், சைட் கண்ணாடிகள், இது மேலே உள்ள கண்ணாடிகள், கவர்கள் எதுவுமே டேமேஜ் இல்லை. ஸோ அந்த கண்டிஷனுகளையும் சும்மா அந்த விலைகளையும் காட்டுறோம் பாருங்கள். சீட் வந்து நல்லா இருக்குது, கவர்களும் நல்லா இருக்குது. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல். என்ன ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல் பாருங்கள். பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய சீட் தான். ஒரு சின்னாக்கள் வந்து மூன்று பேர் இருக்கலாம். டபுள் சீட் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் குறைவானாக்கள் வந்து மூன்று பேர் இருக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. என்ன என்ன ஒன்று சொன்னால் பின்னுக்கு வந்து சாமான்கள் நல்லா வச்சு கொண்டு போகிற மாதிரி நல்ல ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கையில் திறக்கிற விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. காப்பீட்லாம் போட்டிருக்காங்க. சீட் நல்லா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கையில் திறக்கிறது தான். கவர்கள் இதெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை. ஆனால் நல்ல ஒரு அந்த பெரிய வேன், அந்த வெகனார் மாதிரி நல்ல பெரிய வேன். ஏறக்குறைய அந்த வெகனார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெகனார் மாதிரி பெருசு, வெகனார் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் வெகனார் இல்லை, இது இது வந்து பெரடுவா மலேசியாவோடது. ஸோ பாருங்கள், அந்த வெகனார் மாதிரி தான் இருக்குது. விலை வந்து முப்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது பார்த்து சொன்னால் கொழும்பு மாலபேயில் தான் இருக்குது. ஸோ அந்த ஷோரூமுக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறேன்னா பார்க்கலாம். இது வந்து புஞ்சிக்காரோட ரெண்டாவது ஷோரூம் இது. ஸோ இதில் நிறைய கார்கள் வச்சுருக்காங்க. நான் ஒவ்வொரு காரெல்லாம் கொண்டு காட்டுறேன் விலைகள் எல்லாத்தையும். நல்ல டொயோட்டா வேணும் நிற்கிது.
இதில் பார்த்தீங்கன்னா டொயோட்டா வேன் ஒன்று நிற்கிது. இந்த வேனோட வந்து டீட்டெயிலாம் உள்ளே கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இது வந்து ஒரு டொயோட்டா வேன் உண்டு, பழைய வேன் தான். டொயோட்டா லிட்டா லிட்டாசா என்னவோ போட்டிருக்கு. லிட் லிட்டேஸா டொயோட்டா லிட்டேஸ் என்னவோ போட்டிருக்கு. இது வந்து டொயோட்டாவோட தான். ஆனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு மோ வெஹிக்கிள் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இப்போ ப்ரைஸ் வந்து ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரமா. ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி மூ ரெண்டாயிரத்தி மூணில் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது சிசியா, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது சிசி. விலை வந்து ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஸோ இது எத்தனையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது என்ன ஒன்றுமே போடலை. வெஹிக்கிள் புத்தகம் ரொம்ப பழசு தான். ஆனால் என்ன ஒன்று நல்ல ஒரு வேன். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் வந்து அதில் ஒரு ஆள் உட்காரலாம், இதில் ரெண்டு பேர், பின்னுக்கு வந்து நாலு பேர், பின்னுக்கு நாலு, இதில் ரெண்டு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு பேர் போக எட்டு பேர் வந்து தாராளமாக போகக்கூடிய ஒரு வேன் தான் இது. ஸோ இது வந்து மேனுவல் தான். இது வந்து ஒரு இங்கே ஒரு சீட் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு குசைன் சீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மசாஜ் சீட் மாதிரி இருக்குது. விண்டோலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கையில் திறக்கிறது தான். டேஷ்போர்ட்லாம் இருக்குது. டிஸ்பிளே எல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து அந்த காலத்து மாடல் டிஸ்பிளே தான். ஸ்டேரிங் இது இல்லை பெரிய வேன் வந்து எட்டு பேர் போகக்கூடிய வேன் இது. ஐம்பத்தாறு லட்சமா.